வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனல் 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும் எதிர்பார்த்தா தொடர்ச்சியாக ஏற்றம் காண்ற வேலையில தங்கமே பரவாயில்லைங்கிற அளவுக்கு வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக கடுமையான உச்சங்களையும் பெற்றுட்டு வருது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும், மேலும் எப்போதான் சரிங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 195ஆம், 8 கிராம் 1560ஆம், 10 கிராம் 1950ஆம், 100 கிராம் 19,500ஆம், ஒரு கிலோ 1,95,000 ரூபாயா காணப்படுறதில்ல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு கிராமுக்கு 5 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல வெள்ளியோட விலை காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு இது எங்க போய் நிற்கும்னு தெரியல. 2 லட்சத்தை தாண்டி போல இருக்கு. அதிகபட்சம் 2 லட்சத்துலேருந்து குறைந்தபட்சம் நம்மளுக்கு 1,90,000 91,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,573ஆம், 8 கிராம் 1,00,584 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 1,25,730ஆம், 100 கிராம் 12,57,300 ரூபாயாக காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 27 ரூபாய், சவரனுக்கு 216 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சு காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றத்திலே இருக்கு. அதே போல மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வாய்ப்புகளும் மிக மிக குறைவாகவே இங்கே காணப்படுதுங்க. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 22 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,525ஆம், சவரன் விலை 92,200 அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுற விலை. 10 கிராம் 1,15,250ஆம், 100 கிராம் 11,52,500 ரூபாயா காணப்படுற விலை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் தான் மிச்சம். ஒரு கிராமுக்கு 25 ரூபாய், 8 கிராமுக்கு 200 ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுற விலை. ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறதா இல்லை வந்து இப்படி ஏறிட்டு போகுது அப்படிங்கிறத வருத்தப்படுறதான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம மேலும் இந்த வாரத்திலேயாவது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளோ தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தான் இருக்கு. மேற்கொண்டு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு $50-60 வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. இது எங்க இன்னைக்கே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $4,100 ஒரு அவுன்ஸ் தாண்டி போகுமோ அப்படிங்கிற மிகப்பெரிய அபாயமும் இருக்கவல்ல. இதை சார்ந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்துல ஓரிரு நாட்கள் பெரிய சரிவை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமா ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பண்டிகை காலம் வரனால மேலும் உயருமா அப்படிங்கிற ஒரு அச்சமும் மக்களிடையே நிலவிட்டு இருக்கு.